கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்டில் பண்டிலாக வந்து குவிஞ்சு கிடக்குங்க. ஷர்ட்டோட ரேட்லாம் கேட்டால் அசந்துருவீங்க. வெறும் 80 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 5XLலாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 180 ருபீஸ் தாங்க. 5 5XLலாம் பார்த்தீங்கன்னா. அதேமாரி கிட்ஸுக்கும் இருக்குங்க. ஃபுல்லாக ஷர்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸோட ஷர்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாயிலேருந்து இருக்குது. நேரில் வர முடியாதவங்களுக்கு ஆன்லைன் மூலியமும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன்லாம் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 100 ஷர்ட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு
லைக்ரா, பாப்கார்ன், ஜூட், இது வெல்வெட், இது மாதிரி நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு.
ஃபுல் கலெக்ஷன்ஸ் பாருங்க, லைவாகவே எல்லாமே பார்த்தீங்கன்னா தெரியுது இவ்வளோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு.
ஃபுல் கலெக்ஷன் இப்போ அவைலபிள் இருக்குது சார்.
பிளைன்ல எத்தனை கலர் இருக்குங்க ஜி?
பிளேனில் 36 கலர் வரும்.
36 கலர் வரும்.
36 கலர் வரும். 5 குவாலிட்டி வரும்.
ஆ ஆ ஆ ம் ம் ம்
100, 110, 130, 150, 200 ரூபாய் இருக்கா பாருங்க. விசிட்டிங் கார்டு அனுப்புங்க வாட்ஸ்அப்பில், நான் பூர்த்தி டீட்டெயில் அனுப்புகிறேன் வாட்ஸ்அப்பில்.
ஆ ம் ஆ ஒன்லி 160.
இது அடிப்பொடி குவாலிட்டி வரும். லைக்ரா ஃபேப்ரிக் வரும். ஓன்லி 160 ருபீஸ் சார். இது பாருங்கள் சார்.
இதெல்லாம் பேக்கெட்டுக்கு எத்தனை பீஸுங்க ஜி வருது?
ஒரு பேக்கெட்டில் 3 பீஸ் வரும். M L XL size வரும்.
ஆ
160 மேலே எம்எல் எக்ஸ்எல் சைஸ் வரும். 160 கீழே எம் தனியாக, எல் தனியாக, எக்ஸ்எல் தனியாக வரும் சார்.
Welcome friends, உலகமே ஒரு வியாபாரமாக பெற்றது. இன்னைக்கு நம்ம வியாபார சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர்லேயே மிகப்பெரிய ஹோல்சேலர் மேனுஃபேக்சரிங்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 10லேருந்து 15 பிரான்ச்சுக்கு மேலே வந்து இந்தியா ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம அவங்க பிரான்ச்சில் எங்கே இருக்கிறோம்னா பெங்களூர்ல தாங்க இருக்கிறோம். ஆமாங்க, பெங்களூர்ல வந்து நிப்ரா கார்மெண்ட்ஸில் தான் இருக்கிறோம். ஃபுல்லாக இந்த தீபாவளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்டில் பண்டிலாக வந்து குவிஞ்சு கிடக்குங்க. ஷர்ட்டோட ரேட்லாம் கேட்டால் அசந்துருவீங்க. வெறும் 80 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப் டு வந்து பார்த்தீங்கன்னா 5XL வரைக்கும் இருக்குது. 5XLலாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 180 ருபீஸ் தாங்க. 5 5XLலாம் பார்த்தீங்கன்னா. அதேமாரி கிட்ஸுக்கும் இருக்குங்க. ஃபுல்லாக ஷர்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸோட ஷர்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாயிலேருந்து இருக்குது. கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மலை மலையாக குமிஞ்சு கிடக்கு. ஃபுல்லாக அப்படியே ரோல் பண்ணி காமிப்பா, கேமரா அப்படியே திருப்பி காமி. ஃபுல்லாக பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் மட்டும் இருக்குன்னு மட்டும் பாருங்கள். நீங்கள் நேரடியாக வந்தீங்கன்னா, நீங்கள் பெங்களூர் வந்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் லைவாக வந்து ஃபேப்ரிக் எப்படி இருக்குது, என்ன ஏது அப்படின்னு தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணி கூட வாங்கிக்கலாம். நேரில் வர முடியாதவங்களுக்கு ஆன்லைன் மூலியமும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன்லாம் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 100 ஷர்ட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு எந்த ஊருனாலும் சரி அந்த ஊருக்கு உள்ள பார்சல் ஐட்டம் பார்சல் மூலியமாவோ டிரான்ஸ்போர்ட் மூலியமாவோ உங்களுக்கு வந்து பண்ணி விடுறாங்க. கிட்டத்தட்ட கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு என்னென்ன ரேட்டில் இருக்குது, என்னென்ன டிசைன்ஸ் இருக்குது அப்படின்னு தெரியும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும். இந்த கடையிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாட்ஸ்அப் மூலியமாக வித் ப்ரைஸோட வரும். ஷாப் பேர் அட்ரஸ் அப்படியே சொல்லுங்க ஜி.
நம்ம சார் ஷாப் பேர் நிப்ரா கார்மெண்ட் பெங்களூரு.
ஆ
நம்ம ஷாப் வந்து சுல்தான்பேட்டில் நியர்பை சிக்பேட்டில் இருக்குது.
ஆ
சிக்பேட் மெட்ரோ ஸ்டேஷன் வந்து நமக்கு கால் பண்ண போடுங்க, நான் உங்களுக்கு லொக்கேஷன் எல்லாம் கரெக்டாக அனுப்புகிறேன் சார்.
ஓகே ஓகேங்க ஜி.
ஆமாம் சார்.
இதெல்லாம் என்னங்க ஜி பார்சலுங்களா?
இப்போ எல்லாம் கஸ்டமர் வந்து வாங்கி போயிருக்கேன். இப்போ ஜஸ்ட் இப்போ டிஸ்போஸ் பண்ணுறேன் பார்சல் எல்லாம்.
ஆ ஆ
இது போல் இது பார்சல் வாங்கியிருக்கேன் கஸ்டமர் எல்லாம்.
ஆ ஆ
இப்போ எல்லாம் டிஸ்போஸ் பண்ணும்.
இன்னைக்கு ஐட்டம் வாங்கியிருக்கேன், இன்னைக்கு தான் டிஸ்போஸ் பண்ணுறேன் ஐட்டம். இது பாருங்க, ஸ்னீக்கர் டிஸ்கவுண்ட் பண்ணுறேன்.
ஓ, இன்னைக்கு ஆர்டர் போட்டால் இன்றைக்கே நம்ம டிஸ்பேச் பண்ணிடுறோம். ஆ
இது பாருங்கள், ஒரு பேக்கெட்டில் 3 சைஸ் வரும்.
ஒரு பாக்கெட்டில் 3 சைஸ்.
3 சைஸ் வரும் சார்.
ஆ
ஒரு பேக்கெட்டில் எம்எல் எக்ஸ்எல் 3 சைஸ் வரும்.
ஆ
ஒரு 160 ரூபாய் கீழே வாங்குறப்போ ஒரு பேக்கெட்டில் ஒரே ஒரு சைஸ் வரும்.
ஆ
இது போல்த்து எம்எல் எக்ஸ்எல் எல் XL, M போல்த்து L, M medium போல்த்து medium.
ஆ ஆ என்ன சைஸ் கேட்குறாங்களோ அதே சைஸ் வந்துடும்.
என்ன சைஸ் கேட்கலாம், இதுக்கு சைஸ் வாங்கிக்கலாம்.
ஆ
வந்து பிரச்சனை பாருங்கள். இது போல் கஸ்டமருக்கு பிரிச்சு பார்க்கலாம், வந்து பிரச்சனை இல்லை.
ஓ, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லைவாக நம்ம பிரித்து பார்த்து எடுத்துக்கலாம். ஆ
ஆமாம் சார். இது பாருங்கள், செக்கெட்.
செக்குடு
ஆமாம் சார், 135 ஒன்லி.
135 ஒன்லி.
ஆமாம் சார்.
ஃபுல்லாக இதெல்லாம் தீபாவளிக்கு வரணும் கொண்டு கூடிய கலெக்ஷன்ஸ்.
எல்லாம் ஃபுல் தீபாவளி கலெக்ஷன்.
ஆ ஆ ஆ
பிளேனில் எவ்வளோ கலெக்ஷன் வந்திருக்கு, எவ்வளோ 36 கலர் வரும் இதில்.
ஆ
பிளேனு இது பிரிண்டட் ஃபுல் கலெக்ஷன் வந்திருக்கு.
இப்போ பிளைன்லாம் ஹோல்சேலாக எடுக்கிறப்ப இது மாதிரி பேக்கெட் வருங்களா? 6 பீஸுங்களா?
ஆமாம் சார், 6 பீஸ் பேக்கிங் வரும். ஒரு பேக்கெட்டில் வேறு வேறு சைஸ் வரும் சார்.
ஆ ஃபுல்லாக கலர் மாறி மாறி இருக்குது.
ஆமாம் சார்.
ஆ ஆ இப்போ இது என்ன ரேட்டிங் ஜி வருது இந்த ஷர்ட்லாம்? இப்போ 130 ரூபா தான் பார்த்தீங்கன்னா பிளைன் அப்படியே அழகாக வந்து பார்த்தீங்கன்னா.
அதில் 130 ரூபாய் சார். ஆமாம் சார். ஆமாம் சார்.
ம்
இதுக்கப்புறம் இது போல்த்து கொஞ்சம் ஹெவி ஐட்டம் இருக்குது.
ம்
இது மீடியம், லார்ஜ், எக்ஸல் 3 சைஸ் வரும்.
ம்
ஒரு பேக்கெட்டில் 3 சைஸ். இது 200 ரூபாய் மேலே ஐட்டம் இருக்கும்போ
ம்
எம்எல் எக்ஸல் சைஸ் வரும்.
ம் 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 ஃபேப்ரிக்லாம் ஏகப்பட்ட ஜூட் ஃபேப்ரிக்கு, பாப்கார்னு எல்லாமே இருக்குது இல்லைங்களா?
இல்லம்போ எஸ்எம்எல் எக்ஸல் சைஸ் வரும் சார். எல்லாமே ஃபேப்ரிக் இருக்குது சார். ஜூட், பாப்கார்னு, மேக்லினோ, வெல்வெட், கோடு, லாஃபர், ட்வில் எல்லாம் ஃபேப்ரிக் இருக்குது சார்.
ஆ ம் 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 ஓகே ஓகேங்க ஜி. ஜி இப்போ தீபாவளிக்கெலாம் என்ன கலெக்ஷன் ஜி வந்திருக்கு?
தீபாவளி தான் சார் ஃபுல் நிறைய நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு.
ஆ
தீபாவளியில் நம்ம கையில் அப்புறம் 80 ருபீஸ் ஸ்டார்டிங் இருக்குது.
வெறும் 80 ருபீஸ்லேருந்து.
வெறும் 80 ருபீஸ் தான் சார்.
ஆ ஆ
தீபாவளியில் நிறைய லைக்ரா, பாப்கார்னு, ஜூட்டு, இது வெல்வெட், இது மாதிரி நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு.
ஆ ம் ஃபுல் கலெக்ஷன்ஸ் பாருங்கள், லைவாகவே எல்லாமே பார்த்தீங்கன்னா தெரியுது இவ்வளோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது.
ஃபுல் கலெக்ஷன் இப்போ அவைலபிள் இருக்குது சார்.
80 ருபீஸில் எத்தனை டிசைன் ஜி இருக்கு?
80 ருபீஸில் வேறு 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 டிசைன்ஸ் வரும். பட்டா இது போல்த்த பட்டா வரும், பட்டா செக்கட் வரும்.
ஆ ம்
இது பாருங்கள், இது செக்கட் இருக்குது.
ஆ
90, 100, 110, 130, 150 வரைக்கும் செக்கட்டில் டிசைன்ஸ் வரும். இது பாருங்கள்,
ம் என்னென்ன சைஸில் ஜி நம்மகிட்ட ஷர்ட்லாம் இருக்கு?
இதில் எம்எல் எக்ஸ்எல் 3 சைஸ் வரும் சார்.
ஆ ஆ பிளைன் ஒன்லி 100 ரூபா தான்.
இது பாருங்கள், பிளேன் ஒன்லி 100 ரூபாய் சார். ஆ,
பிளைனில் எத்தனை கலர் இருக்குங்க ஜி?
பிளேனில் 36 கலர் வரும்.
36 கலர் வரும்.
36 கலர் வரும். 5 குவாலிட்டி வரும்.
ஆ ஆ ஆ ம் ம் ம்
100, 110, 130, 150, 200 ரூபாய் இருக்கா பாருங்க. Only plain.
Only plain checked.
இது பாருங்கள், checked Only 130 rupees sir.
ஓகேங்க ஜி. இப்போ நேரில் வந்தால் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது, எல்லாம் பார்த்து எடுத்துக்கலாம். நேரில் வராதவங்களுக்கு ஆன்லைனில் எவ்வளோங்க ஜி பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறப்ப மினிமம் உங்களுக்கு 100 பீஸ் வாங்கணும். நேராக டேரக்ட் வந்து வரும்போது உங்களுக்கு 50 பீஸ் வாங்கலாம்.
100 பீஸ். ஆ ஆ
இது பாருங்கள் sir, colour quality full guarantee இருக்குது.
ஆ
எல்லாம் டபுள், இது போல் டபுள் ஸ்டிச்சிங் வரும்.
ம்
பாருங்கள் சார், ஒன்லி 130 ருபீஸ். இது செகண்ட் ஒன்லி 130 ருபீஸ்.
ஒன்லி. ஆ ம்
இதுக்கப்புறம் பிரிண்டட்ல 100 ரூபாய் ஸ்டார்டிங் இருக்குது. 100, 120, 130, 170, 200 வரைக்கும் பிரிண்டட்ல டிசைன்ஸ் வரும்.
ஆ ம் ஆ
இதில் போல நிறையா டிசைன்ஸ் இருக்குது, குவாலிட்டிலாம் நிறையா இருக்குது.
ஆ
இப்போ நான் சாம்பிள் மட்டும் உங்களுக்கு 5 5 பீஸ் காட்டுறேன். ஓகே பாருங்கள் சார்.
ஓகே ஓகேங்க ஜி. இப்போ கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் எல்லாம் பண்ணால் எல்லாமே நம்ம இமேஜ் எல்லாம் அமுச்சு விட்றோம் இல்லைங்க ஜி?
ஓகே சார், உங்கள் கடை விசிட்டிங் கார்டு அனுப்புங்க வாட்ஸ்அப்பில், நான் பூர்த்தி டீட்டெயில் அனுப்புகிறேன் வாட்ஸ்அப்பில்.
ஆ ம் ஆ ஒன்லி 160.
இது அடிப்பொடி குவாலிட்டி வரும், லைக்ரா ஃபேப்ரிக் வரும். ஒன்லி 160 rupees sir. இது பாருங்கள் சார்,
இதெல்லாம் பேக்கெட்டுக்கு எத்தனை பீஸுங்க ஜி வருது?
ஒரு பேக்கெட்டில் 3 பீஸ் வரும். M L XL size வரும்.
ஆ
160 மேலே எம்எல் எக்ஸ்எல் சைஸ் வரும். 160 கீழே எம் தனியாக, எல் தனியாக, எக்ஸ்எல் தனியாக வரும் சார்.
ம் ஓகே ஓகேங்க.
இது பாருங்கள் சார், ஒன்லி 130 ரூபாய் சார்.
ஒன்லி 130 ரூபா.
ஆமாம் சார்,
ஃபுல்லாக எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா பண்டில் பண்டிலாக தான் கண்டிப்பாக எடுக்கிற மாதிரி இருக்கும்.
பண்டிபிள்
நோ ரீட்டெயிலுங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஆ ஆ பாப்கார்ன்.
ஒன்லி ஹோல்சேல் சார். இதுக்கப்புறம் இது பாருங்கள் பாப்கார்ன் சார். ஆமாம் சார், இது ஃபுல் ட்ரெண்டிங் மெட்டீரியல் இப்போ.
ஆ ம் Only 180 rupees பாப்கார்ன் பண்ணு.
ஒன்லி 180 rupees sir. ஆமாம் சார்,
ஷர்ட்டில் எத்தனை ஃபேப்ரிக் ஜி இருக்கும் நம்மக்கிட்ட எல்லாம்?
நம்ம கையில் ஒரு ஷர்ட்டில் ஒரு 60 மேலே ஃபேப்ரிக் இருக்குது சார்.
60 ஃபேப்ரிக் மேலே இருக்குது.
60 மேலே ஃபேப்ரிக் இருக்குது சார்.
ஆ ம் ம் ம்
பாப்கார்னு, ட்வில், லாஃபர், ஜூட்டு. இது போல் இது பாருங்கள் jute.
Jute.
Yes sir, only 175 rupees sir.
ஆ Jude. ஆ இப்போல்லாம் ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்டு ஜூட்டு கொஞ்சம் போயிட்டு இருக்கு.
ஆமாம் sir, only 175 rupees sir.
ஆ ம் 175 ருபீஸ் தான்.
இது பாருங்கள், அது இப்போ நான் ஒன்லி 5 3 3 4 4 5 5 பீஸ் சாம்பிள் காட்டுறேன்.
ம்
இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள்.
ம் ம்
இது பாருங்கள் ட்ரெண்டிங் டிசைன்ஸ் செக்கெட்டில் ஒன்லி 150 rupees sir.
செக்குடில் 160 rupees.
ஆ sir, இதில் எம் மீடியம் லார்ஜ் எக்ஸ்எல் 3 சைஸ் வரும்.
இதில் என்ன சைஸ் இஞ்சி இருக்குது இப்போ நீங்கள் காமிக்கிறது? ஆ
38, 40, 42 சார்.
ம் ம்
பாருங்கள். இதுக்கப்புறம் இது நியூ இப்போ டிஜிட்டல் பிரிண்டில் வந்திருக்கு மெட்டீரியல்ஸ்.
ஆ ம்
இது பாருங்கள், double pocket.
Double pocket.
Ah sir, only 220 rupees sir. 220.
220.
Ah sir, இது ஐட்டம் உங்களுக்கு மார்க்கெட்டில் வாங்குறப்போ 250, 260, 280, 300 வரைக்கும் கிட்டும்.
ஆ
நம்ம கையில் only 220 rupees sir.
Only 220 rupees.
Double pocket 220, single pocket 200 rupees sir.
ஆ ம் ம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் டபுள் பாக்கெட்டு.
பாருங்கள் சார், ஆல் டிஜிட்டல் பிரிண்ட் இருக்குது சார்.
ம் ம்
இதுக்கப்புறம் இது பாருங்கள், ரியான் டைப் மெட்டீரியல்.
ம் பாப்கார்ன்.
இது பாருங்கள் பாப்கார்ன். இது rayon material,
ம்
full stretchable lycra washing item. எதுவுமே வாஷிங் இல்லாத எதுவுமே இல்லை சார். இது பாருங்கள் sir, ஒன்லி வாஷிங் ஐட்டம் சார்.
ஆ ஃபுல்லாக எல்லாம் washing item தான். ம் ம் ஃபுல்லாக சிங்கிள் லைன் வச்ச மாதிரி.
இது பாருங்கள், சிங்கிள் லைன் சார்.
ஆ
இதுக்கப்புறம் இது பாப்கார்ன் இருக்குது.
ஆ
இது பாப்கார்ன் பாருங்கள், பிளாக் பேக்கெட் வரும், சைடில் ட்ரெண்டிங் டிசைன் இருக்குது. இதுதான் ஒன்லி 165 rupees sir.
ம் 165 rupees.
ஆமாம் சார்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க. சாம்பிள்ஸ் உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் ஃபாஸ்ட்டாக காமிக்கிறோம். மேலும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணால் போதும். வித் ப்ரைஸோட எல்லாம் சென்ட் பண்ணுவீங்க இல்லைங்க ஜி?
இது பாருங்கள், 3, 4, 5 XL size.
ஆ ம்
எவ்வளோ பெரிய ஆள் இருக்கும்போது சைஸ் எல்லாம் கிடைக்கும் sir.
ம்
M L XL, medium large XL, 2 XL, 3 XL, 4 XL, 5 XL வரைக்கும் நம்ம கையில் ஷர்ட் கிடைக்கும் சார்.
ஆ ஆ
பாருங்கள் sir, only 165, 185, 195, 4 XL, 5 XL ரேஞ்சில் இருக்குது.
ம் ஓகே ஓகேங்க ஜி.
இது பாருங்கள்,
ஃபுல்லாக பாருங்கள், ஷர்ட்டு பாருங்கள்.
ஃபுல் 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 பெரிய சைஸ் இருக்குது.
ஆ,
இதுக்கப்புறமா சின்ன பசங்களுக்கு இருக்குது சார்.
சின்ன பசங்களுக்கு இது.
ஆமாம் சார்.
ஆ,
சின்ன குட்டிகளுக்கு 100 ரூபாய் ஸ்டார்டிங் இருக்குது நம்ம கையில்.
100 ரூபாயிலேருந்து இருக்குது.
ஆமாம் சார்.
ஆ, என்னென்ன சைஸ்லிங்க ஜி இருக்குது சின்ன பசங்களுக்கெல்லாம்?
122, 36 வரைக்கும் இருக்குது சார்.
ஆ ஆ
20, 22, 28, 30, 32, இது போல் 36 வரைக்கும் சைஸ் வரும்.
ஆ. இது சின்ன பசங்களுக்கெல்லாம் பாக்கெட்டு எப்படிங்க ஜி ஹோல்சேலாக எடுக்கிறப்ப?
இதில் சின்ன பிரச்சனை இல்லை, 6 பீஸ் பேக்கிங் வரும்.
ஆ, ஓ, இது மாதிரி 6 பீஸ் பேக்கிங்கு.
இது போல் 6 பீஸ் பேக்கிங் இருக்குது. சைஸில் வேறு வேறு வரும்.
ஆ ஆ.
இது பாருங்கள், பெரிய ஆளுக்கு சைஸ் ஒரு பேக்கெட்டில் வேறு வேறு சைஸ் வரும் சார்.
ம்.
இது பாருங்கள், ஒன்லி 100 ருபீஸ்.
ஒன்லி 100 ருபீஸ்.
இதுக்கப்புறம் நியூ எல்லாம் ஃபுல் புதிய கலெக்ஷன் இப்போ வந்திருக்கு.
ஆ, இதெல்லாம் ஃபுல் நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாம் தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் பண்டில் பண்டிலாக இறங்கி இருக்குது ஃபுல்லாக.
இதெல்லாம் நியூ ஃபுல் நியூ கலெக்ஷன் தான். ஆமாம் சார். இப்போ நம்ம கையில் கார்கோ இருக்குது, ஷார்ட்ஸ் இருக்குது, காட்டன் கார்கோ, டெனியம் கார்கோ, பங்களாதேஷ் ஐட்டங்கள்லாம் கூட கிடைக்கும்.
ஆ ம். ஆ
உங்களுக்கு குர்தாஸ் வேணும், வேணும் குர்தாஸ்ட்ட கிடைக்கும்.
ஆ, குர்தாஸ்லாம் என்ன ரேட்டுங்க ஜி வருது?
குர்தாஸ் 250 rupees sir.
250 rupees வருது.
ஆமாம் சார்.
ஆ ஆ
இப்போ உங்களுக்கு வேணும், இப்போ வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு கடை விசிட்டிங் கார்டு அனுப்புங்க. நான் பூர்த்தி டீட்டெயில் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன்.
ஆ.
உங்களுக்கு கடை விசிட்டிங் கார்டு அனுப்புகிறேன். நான் உங்களுக்கு ஃபோட்டோ, லொக்கேஷன், நம்ம ப்ரைஸ் லிஸ்ட் இதெல்லாம் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன்.
ம்
அப்புறம் என்னென்ன வேணும் உங்களுக்கு செலக்ட் பண்ணி அனுப்புங்க. நான் உங்களுக்கு கரெக்டாக ஃபுல் அட்ரஸில் உங்களுக்கு டெலிவரி பண்ணுறேன் சார்.
ம். ஃபுல்லாக நம்ம இன்றைக்கி பார்சல் ஆர்டர் போட்டால் எத்தனை நாள் இங்கே பார்சல் எல்லாம் கிடைக்கும்?
அதுக்கப்புறம் வெளி டவுன் இருக்கப்போ ஒரு நாள் கிடைக்கும்.
ஆ
இப்போ சின்ன ஊர் இருக்கப்போ 2 நாள் கிடைக்கும் சார்.
ஆ. இப்போ வந்து பேக்ரவுண்டில் ஃபுல்லாக பார்க்குறோம். நம்ம கஸ்டமர் இதே மாதிரி லைவாக வந்தால் பிரித்து பார்த்து எல்லாம் எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம் சார்.
ஆ, ஃபுல்லாக எல்லாம் பார்த்து பொறுமையாக பார்த்து கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கலாம்.
ஆ சார்.
ம்.